வணக்கம். ஆக்சுவலாக என்னோட பொண்ணு வந்து ஒரு ஆடு பார்த்துட்டு பெஸ்ட் மம்மியில் வந்து குட்டி செஃப் போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு மஸ்ட் அப்பா போகணுன்னு ஒரு ஒன் வீக்காக ப்ரெஷர். சரி என்ன பண்ணுறாங்க பண்ணலான்ட்டு கூட்டிகிட்டு வந்தேன். எல்லா குழந்தைகளும் அவ்வளோ என்கரேஜாக அவ்வளோ ஹாப்பியாக அந்த கேக்கை செய்யும்போது அருமையான ஒரு விஷயம், ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. குட்டி செஃப் கான்செப்ட்ல என்ன நான் பார்க்குறேன் அப்படின்னா, ஒரு பேரண்டா இங்கே ராம்நாளில் என்டர்டைன்மெண்ட் கொஞ்சம் பஞ்சம் தாங்க. தேட்டர் இருக்கு, பீச் இருக்கு, இதை விட்டால் வேறு எங்கே போவோம்? பாம்பன் போல இந்த மாதிரி தாங்க போவோம். இது என்டர்டைன்மெண்ட்டை ஒரு பேக்கரி, ஒரு ஸ்வீட் ஐட்டம் இந்த மாதிரி இடத்துல ஒரு என்டர்டைன்மெண்ட் யூனிட்டா மாத்திருக்கிறதுல best mummy innovation super ultimate. இந்த குட்டி செஃப்ல என்னோட பொண்ணு கலந்துக்கிட்டதுல ரொம்ப ஹாப்பி. அவங்க ரொம்ப எக்ஸைட்டடாகவும் இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த ப்ரைஸ் வாங்கும் போது அவ்வளோ ஹாப்பியாக இருந்தாங்க. அந்த கேக்கை செஞ்சுட்டு அவங்க கையிலேயே அவங்களுக்கு அதை கிஃப்டாக கொடுத்து விட்டாங்க. அடிஷ்னலாக ஒரு கிஃப்ட் கொடுத்து விட்டாங்க. உண்மையாகவே ஒரு பேரண்டாகவும் ரொம்ப ஹாப்பி.